Actress Sai Pallavi அவர்கள்கிட்ட ரீசன்ட் இன்டர்வியூவில் உங்களோட டான்ஸு பயங்கரமாக இருக்கும், நீங்களே பார்த்து மிரள்ற டான்ஸ் யாரோடது அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, எனக்கு சின்ன வயசுலேருந்தே தளபதியோட டான்ஸு ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு சாங்காக இருந்தாலும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ஆடுவார். ஸோ அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி ஆடுறவங்கள பார்த்தாலே நமக்கும் ஆடணும்னு தோணும். ஸோ ஸ்டெப்ஸு மூமெண்ட்ஸு அதெல்லாம் விட அவர் என்ஜாய் பண்ணி ஆடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ தளபதி கிட்ட இருக்கிற அந்த ஒரு கிரேஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெயினாக அவங்களும் சிம்ரன் மேமும் ஆடுற எல்லா சாங்ஸுமே என்னோட ஃபேவரட்டு அப்படின்ற மாதிரி தளபதியோட டான்ஸ் பற்றி பயங்கரமாக பேசியிருக்காங்க. ஸோ நார்மலாக செலிபிரிட்டிஸ் எல்லாருமே தளபதியோட டான்ஸ் பற்றி பேசி பார்த்துருக்கோம். பட் சாய் பல்லவி என்ன மாதிரியான ஒரு டான்சர்னு தெரியும். ரீசெண்டாக கூட அவங்க கோயில் ஆடுற மாதிரியான ஒரு வீடியோ சாங் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அதனால இவங்களும் தளபதி அவங்களோட ஃபேவரட் டான்சர்னு சொல்றது பயங்கரமாக இருக்கு கேட்க. அண்ட் ஆக்சுவலாக அந்த ட்ரெண்டான சாங் இருந்த படத்தோட ப்ரொமோஷனல் இன்டர்வியூல தான் இதை பேசியிருக்காங்க. நாக சைத்தன்யா அவர்களோட தண்டல் படத்தோட ப்ரொமோஷனல் இன்டர்வியூ தான் இது. அண்ட் தளபதி தொடர்ந்து படங்கள் பண்ணா கண்டிப்பா சாய் பல்லவி எப்படியும் ஒரு படத்துல ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரே சாங்ல ரெண்டு பேரோட டான்ஸையும் பார்த்துருக்கலாம். பட் இதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கான்றது தெரியல. ஸோ ஃபியூச்சர்ல ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். அண்ட் எல்லாருமே இப்போ வரைக்கும் சிம்ரன் அவர்கள் தான் தளபதிக்கு ஈக்குவலான ஒரு டான்சர்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ மேபி சாய் பல்லவி ஒரு படத்துல தளபதியோட நடிச்சிருந்தா தளபதி சிம்ரனுக்கு அப்புறம் இவங்க தான் பெஸ்ட் காம்போன்ற மாதிரி நேம் வந்திருக்கலாம். அண்ட் சாய் பல்லவிக்கு லாஸ்ட் இயர் அமரன் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதுவும் கிட்டத்தட்ட அமரன் படத்தோட கதை இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நகரும். ஸோ யாருமே எதிர்பார்க்காத வகையில் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சுது. அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாச்சும் இவங்களை நிறைய தமிழ் படங்கள்ல பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.